சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
சார், திருமாவளவனும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் சண்முகம் அவர்களும் வந்து டிசம்பர் எட்டாம் தேதி இந்த தொழிலாளர் தொழிலாளர் ஆணையம் ஏதோ வந்து மத்திய அரசு போட்டிருக்காங்க, அதுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
உண்ணாவிரதம் இருக்காங்க போகிறாங்களா?
எப்படி பார்க்குறீங்க சார்?
தொழிலாளர் நல சட்டங்கள் வந்திருக்குது, இன்னும் படிக்கல.
ம்.
படித்தா அவங்கள வச்சு வெளுக்கலாம். அதில் வந்து அவர்கள் இந்த உதிரி தொழிலாளர் இருக்காங்களா, உதிரி தொழிலாளர்கள், முறைசாரா தொழிலாளர்கள், அப்புறம் தனியார் நிறுவனங்களில் செயல்படுகிற தொழில்.
ம்.
ஏன்னா தொழிலாளர் வர்க்கம்ன்ற ஒரு சிஸ்டமே கார்ப்பரேட் உலகம், இந்த குளோபலைசேஷன் பிறகு மாறிட்டு வருது.
ம்.
அதனால தான் ட்ரேட் யூனியன்லாம் இல்லாமல் போனது, இந்த மாதிரி விஷயங்கள். இன்னொரு பக்கம் தொழிலாளர்கள் அப்படின்றது வேலை பாதுகாப்பு, பணி பாதுகாப்பு, பணி அந்த சலுகைகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இல்லாமல் பண்ணுற ஏற்பாடும் நடக்குது. சங்கங்களே கூடாதுன்றதெல்லாம் நடக்குது. இவர்கள் தான் இன்றைக்கி தொழிலாளர் சட்டத்தை எதிர்க்கிற இவர்கள் தான் சங்கம் வேணும்னு பேசுகிற இவங்க தான் சாம்சங் சங்கம் வைக்கிறத தடுத்த திமுகவோட இப்போவும் இருக்காங்க.
ம்.
திமுகவும் இந்த சட்டத்தை எதிர்க்கிறேன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பார்ட் வச்சுங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்களில் மத்திய அரசு கொண்டு வந்த தொழிலாளர் சட்டத்தில் உதிரி தொழிலாளர்கள் இந்த மாதிரி இவர்களை வந்து அவர்களுக்கான அந்த முறைசாரா தொழிலாளர்கள், தனியார் நிறுவனம் வேலை செய்கிறவங்களுக்கான பணி பாதுகாப்பு, இன்னும் பல பல விஷயங்கள் அதில் இருக்குது அப்படின்னு மேலோட்டமாக பார்க்கும்போது தெரியுது. இன்னும் படித்தா தெரியும். இன்னொன்று, அவர்கள் எந்த காரணத்துக்காக எதிர்க்கிறாங்க அப்படின்றதையும் <clears throat> பார்த்தா பிறகு தான் தெரியும். எதுக்கு எடுத்தாலும் வரட்டுத்தனமாக எதிர்ப்போம்னா அது ஒன்றும் சாத்தியம் இல்லை.
ஓகே.
நவீன காலத்தில் என்னென்ன லெவலில் கொண்டு போக முடியும் அப்படின்றது. இன்றைக்கி சிஐடியு சங்கம் மின்சார வாரியத்தில் இருக்குது. எந்த விஷயத்தையும் அவங்களால சாதிக்க முடியுது? சங்க கூட்டம் போடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இந்த அரசை வலுவாக பண்ணுறதுக்கு எதாவது பண்ண முடியுதுன்னா கட்சி தலைமை சங்க தலைமையை அழுத்தம் கொடுத்து எதையும் செயல்பட விடாமல் வச்சுருக்காங்க.
ஓகே.
போக்குவரத்து தொழிற்சங்கத்தில் ஒரு காலத்தில் சிஐடி பெரிய சங்கம், இன்றைக்கி மூணாவது சங்கமாக போயிட்டாங்க.
ம்.
இன்றைக்கி அவங்க வந்து போக்குவரத்து தொழிற்சங்கத்தில் குறைந்தபட்சம் இதோ இன்றைக்கி தான் தேர்தல் நெருக்கத்தில் தான் பணபலன்களை விடுவிக்கிறோன்னு ஒரு அரசாணை போட்டிருக்காங்க. இப்படி தான் பண்ண முடியுதே தவிர போராட்டம் நடத்தி அது பண்ணியும் நடத்த முடியல. இது இந்த மாதிரி மாதிரி அதே மாதிரி டாஸ்மாக்கு, டாஸ்மாக்கில் பத்து ரூபாய்க்கு எதிராக அவர்கள் போராடினாங்க. சிஐடி சங்கம் தான் போராடிச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு? டாஸ்மாக் சங்கம் அந்த திருச்செலவனியை ஆஃப் பண்ணி உட்கார வச்சுட்டாங்க. முன்னெல்லாம் தொழிற்சங்கங்கள் மூலியமாக இது மாதிரி விஷயங்கள்ல பல விஷயங்கள் அரசுக்கு இந்த டெண்டரு, அயோக்கியத்தனம் எல்லாமே வெளியே வரும். இன்றைக்கி அப்படியே ஈரக்கொணி போட்டு மூடுற கதை. இந்த தூய்மை பணியாளர்கள் நீ போராடிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
யார் அவங்கள வச்சு போராடிட்டு இருக்கிறது?
பாரதி
அவர் யார்?
ஒரு அட்வொகேட் சார்.
இல்லை, ஒரு எம்எல் குரூப் அது.
ம்.
இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் கிடையாது.
ம்.
புரியுதா? அப்போ இவர்கள் அதை விட்டு விலகி போயிட்டாங்க. குறைந்தபட்சம் அவர்களுக்கு ஆதரவாக கூட நிற்க தயாராக இல்லை.
ஆமாம்.
இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. அப்போ தொழிற்சங்கத்தை ஒன்றை வச்சு காசு பார்த்துக்கிட்டு இது பண்ணியிருந்தவங்க தொழிலாளர்களுக்கு எந்த இதுவும் பெருசாக பண்ண முடியலன்னு லாஸ்ட்டில் அவர்களே வந்து அதுலேருந்து வலுவிலேருந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமையில இந்த சட்டங்கள் வருது. இவர்கள் ஏன் எதிர்க்கிறாங்க? சட்டத்தில் என்ன தப்பு இருக்குது, ரைட்டு இருக்குன்னா நம்ம அடுத்த இதில் கூட பேசுவோம்.
ஓகே சார், தமிழிசை சவுந்தரராஜன் இதை வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க, உண்டியல்ல இருந்து பெட்டிக்கு மாறின கட்சிகள் எல்லாம் எங்களை பார்த்து மோடியை பார்த்து விமர்சிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
உண்டியல்லேருந்து பெட்டிக்கு, பெட்டி வந்து காங்கிரஸ் ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, நரசிம்மராவ் காலத்துலலாம்.
ஓகே.
இங்கேயே வாங்கிறார் ஒருத்தர், பெட்டி வாங்கி வெளியே போனார், அகில இந்திய தலைவர் பாஜகவில். உண்டியல், ஓ உண்டியல்லேருந்து இப்போ ஆன்லைன் அக்கௌண்ட்டு.
ம்
சரி, அதான் சொல்லிட்டோம். அதெல்லாம் நமக்கு என்ன விமர்சனங்கள். யார் யோக்கியர்கள்? ஒரு அயோக்கியர் இன்னொரு அயோக்கியர் சொல்ல போகிறாரு.
ம் ரகுபதி அவர்கள் வந்து, அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, இந்த டிஜிபி கேசஸில் வந்து அண்ணாமலையும் கேள்வி கேட்டிருக்காரு, திரும்பவும் எடப்பாடி பழனிசாமி வந்து ஏன் பொறுப்பு டிஜிபி வச்சிருக்கீங்கன்னு கேள்வி கேட்டதுக்கு அதிமுக தான் முத முத அது கற்றுக் கொடுத்தது ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் அம்மையார் ஜெயலலிதா பீரியடில்.
மக்கள் தான் பாவம். அப்போ தப்பா? அது தப்பு இல்லை, அது தப்புன்னு தானே சொல்ல வர்றாரு.
இல்லை இல்லை உங்கள் பீரியடில் அது இருந்திருக்குன்றதை சுட்டி காட்டுறாரு சார்.
அதான் அந்த த நீங்கள் எங்களை தப்புன்றீங்க, அந்த தப்பை நீங்கள் தான் செஞ்சீங்கன்றார்.
ஆமாம் ஆமாம்
ம் அந்த தப்பை சரி செய்ய தானே அவங்க கொண்டு வந்தாங்க.
சரி.
அண்ணன் என்னடா அப்படி திருடுற, கோயில் உண்டியில் உடைக்கிற அப்படின்னா, நீ உடைக்கலையா, உன் காலத்துலேருந்து தானே உடைச்சாங்கன்னா, அவன் உடைச்சான் தானே உன்னை கொண்டு வந்தாங்க, நீ ஏன் உடைக்கிறிய? இதுதான் கேள்வி.
இல்லை, தேர்தல் ஆணையத்தை வச்சு மட்டும் வந்து கட்டுப்படுத்த பார்த்தாங்க, இப்போ வந்து காவல்துறையை வச்சும் கட்டுப்படுத்த பார்க்குறாங்க.
இதுதான் காவல்துறை வச்சு ஒரு டிஜிபி பதவின்றது முதலமைச்சர் கீழே, உள்துறை செயலர் அவருக்கும் கீழே இருக்கிற பதவி.
ம் ஆமாம்
அதை வச்சு ஒரு அரசை எப்படி கட்டுப்படுத்த முடியும்?
சார். ஏற்கனவே ஆளுநர் வந்து பல விஷயங்கள் இங்கே பண்ணிகிட்டு இருக்காரு, இப்போ திரும்ப எல்லாமே அவங்க ஆளுங்களே உட்கார வச்சா
என்ன பண்ணார்? என்ன அவங்க ஆளுங்களா யார்? ரத்தோர் அவருங்க ஆளா? அப்போ எப்படி கமிஷனராக வச்சுருந்தீங்க ரத்தோரை? சீமா அகர்வால் வந்து இப்போவும் தீயணைப்புத்துறை டிஜிபி தானே? ரத்தோரும் இப்போ இவங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவர் தானே? ராஜீவ்குமாரும் இவங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவர் தானே? அவங்கள வச்சு என்ன பண்ண முடியும்?
சார் திமுக விரும்பக்கூடிய ஆட்களை வந்து ஏன் நிராகரிக்கிறாங்கன்ற ஒரு கேள்வி வருது சார்.
எப்படிங்க இது? ஒரு சட்டம்னு ஒன்று இருக்குது. இப்போ நாளைக்கே தே தேர்தலில் தோற்று போய் விஜய் முதலமைச்சராக வந்துடுறாரு. அப்போ ஸ்டாலின் நான் ராஜினாமா பண்ண மாட்டேன், நாங்கள் விரும்பக்கூடிய ஆள் இல்லை, அதனால் நான் ராஜினாமா பண்ண மாட்டேன்னுங்களா? அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? தேர்தல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அதிக எம்எல்ஏக்களால் இது பண்ணுறவர் முதலமைச்சர். இல்லை இல்லை நான்லாம் விலக மாட்டேன், இவர் வந்து சரியில்லை, இவர் பிஜேபி கொண்டு வந்த ஆள், மக்களால் விரும்புகிறவர் கிடையாதுன்னு சொல்லுவீங்களா? எதை நீங்கள் மறுப்பீங்க? உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில், அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன், அதிமுக காலத்துலலாம் பண்ணாங்க அப்படின்னு ஒரு சப்பக்கட்டுக்கார்.
ம்
இவர் உளறல் நாயகன், அவர் யார்? ரகுபதின்றவர்.
ம்
அதிமுக காலத்தில் இருந்தது, அதுதான் நாங்களும் பண்ணுறோன்னா அப்போ அந்த தப்பை நாங்கள் திரு பண்ணுறோன்னு தைரியமாக திமிரா சொல்கிறாரு. ஒன்று.
ம்.
ரெண்டாவது, அந்த தவறுகள் எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி
ஓகே.
கலைஞரும் பண்ணார். அதை சொல்ல தெரியாது, சொல்ல மாட்டார்.
ம்.
கலைஞரும் பண்ணார். என்ன பண்ணாங்க? டிஜிபி இஷ்டத்துக்கு மாற்றுவாங்க, லீவில் போக சொல்லுவாங்க, பொறுப்பு டிஜிபி போடுவாங்க, ஆலோசகர்னு ரிட்டையர் ஆனவரை போடுவாங்க.
ம்.
இது எல்லாம் எப்போ நடந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி. ஏன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு சொல்கிறேன்னா, அப்போ தான் சுப்ரீம் கோர்ட்டு இறுதி உத்தரவு ஒன்று போடுறாங்க பிரகாஷ் சிங் வழக்கில்.
ம்.
டிஜிபி நியமனம் எப்படி நடக்கணும், டிஜிபி எப்படி இருக்கணும்னு. ஆறு மாதம் பதவி காலம் இருக்கிற பேனலை எங்களுக்கு அனுப்பணும். யாருக்கு?
யூபிஎஸ்சிக்கு.
யூபிஎஸ்சி. யூபிஎஸ்சின்றது என்னது? ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை ஒவ்வொரு ஆண்டும் தேர் தேர்ந்தெடுக்கிற ஒரு தன்னிச்சை தேர்வாணையம்.
தேர்வாணையம். ம்.
அதில் அதுக்கு நீங்கள் பட்டியல் அனுப்புனா அவர்கள் இவருடைய ட்ராக் ரெக்கார்ட்லாம் பார்த்துட்டு அதில் senior law and order work பண்ணவர் ஒரு மூணு பேர் தகுதியானவரை பட்டியலை உங்களை அனுப்புவாங்க.
ஆமாம்.
அதுலேருந்து ஒரு ஆள் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
மூணில் ஒன்று தானே?
ஆமாம்
மூணுமே எனக்கு தேவையில்லைன்னா என்ன திமிரு தானே?
சார். இவங்க அனுப்பினாலும் ஒருத்தர் கூட அந்த மூணுல ஒன்றும் இல்லை சார்.
அப்புறம் இவங்க யார் அனுப்பிச்சாங்க? என்னங்க எனக்கெல்லாம் அதாவது பயங்கர ஆத்திரமாக வருது. தெரிஞ்சு கேட்குறீங்களா, தெரியாமல் கேட்குறீங்களா? எதுக்காவது கேட்கணும்னு கேட்குறீங்களா?
இல்லை சார்.
இந்த நடைமுறை தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா?
புரியுது சார்.
இப்போ நான் என்ன சொன்னேன்? எட்டு பேர் அனுப்புகிறாங்க.
ம்.
தமிழ்நாடு கேடர் தான் தமிழ்நாடு டிஜிபியாக வர முடியும். எட்டு பேரில் மூணு பேர் இவங்க திருப்பி அனுப்புகிறாங்க. அப்போ இவங்க சொ அனுப்பல பட்டியல் இல்லைன்ற சொல்கிறாங்கன்னா நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
ம்.
குறைந்தபட்சம் ஒரு நாலேஜ் இருக்கணுங்க. கேள்வி கேட்குறீங்கன்னா எனக்கு என்னன்னு கேட்கக்கூடாது.
Okay sir.
பட்டியல் இங்கே முப்பது வருஷம் ஒர்க் பண்ண டிஜிபி அந்தஸ்தில் இருக்கிற எட்டு பேரை அங்கே அனுப்புகிறாங்க.
ம்.
அதுலேருந்து மூணு பேரை இவங்க திருப்பி அனுப்புகிறாங்க. அந்த மூணு பேர் எப்படின்னு நான் சொல்லிட்டேன். அப்புறம் இவங்க அனுப்பின ப இது இல்லைன்னு சொன்னால் எப்படின்னா அர்த்தம்?
சார், திமுக வந்து சொல்கிறது அதுதான் சார் சொல்கிறாங்க.
நீங்கள் கேட்குறதுன்னு அர்த்தம். யார் சொன்னால்? அப்படிலாம் யாரும் சொல்லல.
ம்.
அப்படி சொன்னால் கூட கேளுங்க, உள்ளே போய் Detail பாருங்கள் என்னன்னு.
Okay sir. Okay sir.
நான் இப்போ சொல்கிறேன், இவங்களாம் யார்? ரத்தோர், சீமா அகர்வால்லாம் யார்? திமிருத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சாதாரண திமிருத்தனமாக இது? உச்சநீதிமன்றத்தை மதிக்க மாட்டோம், யூபிஎஸ்சியை மதிக்க மாட்டோம்னா இவ்வளோ ஆணவ திமிரில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவன் நீ தப்பு பண்ணல, இப்போ நானும் பண்ணுவேன்னா என்ன அர்த்தம்? உத்தரவுக்கு முன்னாடி தப்புகள் நடந்தது உண்மைதான்.
ம்.
உத்தரவுக்கு பிறகு அதிமுக அதே மாதிரி பேனல் அனுப்புவாங்க. அதுலேருந்து மூணு பேர் அனுப்புவாங்க, அதுலேருந்து ஒரு ஆள் எடுப்பாங்க. இந்த அனுப்புறதே இவர்களால் தான் இருப்பாங்க பெரும்பாலும். எடுக்க மூணு பேரில் ஒரு ஆளாவது இவங்க ஆள் இருப்பாங்கல்ல, அதான் போடுவாங்க.
ம். ஓகே.
என்னென்ன திமிர்தனம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இவங்க. பேனலு மூணு மாதத்துக்கு முன்னாடி அனுப்பணும், அனுப்பலை. மதுரை கிளையில் வழக்கு வருது, மதுரை கிளை கேஸ் எடுத்துகிட்டு என்னான்னு கேட்குது. சார் ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குன்னு பொய் சொல்கிறாங்க. அதற்கு பிறகு ப்ராசஸும் பண்ணல, ஒன்றும் பண்ணல. அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகிற தே தேதி வந்துச்சு. அப்போ ஒரு வெற்றிடம் வந்துச்சுன்னா பெரிய சிக்கலாகிடும், சட்ட சிக்கலாகிடும்.
ஆமாம்.
இவர்களே ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு இவர்களே ஒரு ஆளை பொறுப்பு டிஜிபின்னு போடுறாங்க. அப்படி போடக்கூடாதுன்றது தான் உத்தரவு, உச்சநீதிமன்ற உத்தரவு.
ம்.
என்ன திமிரு? பஞ்சாபில் மீறுதில்ல, உத்தரப்பிரதேசம் மீறுதில்ல, அதெல்லாம் கோர்ட்டில் கேஸ் இருக்குல்ல, நம்மளும் மீறுவோம், கேஸ் வந்தால் பார்த்துக்குவோன்ற அந்த திமிரு.
ஓகே.
அதற்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் டெஃபர்மேஷன் கேஸ் போகுது, கண்டெம்ட்டு, கோர்ட்டு கண்டெம்ட்டு, இந்த மாதிரி கோர்ட்டு உத்தரவு மீறி இருக்காங்கன்னு. அங்கே கேட்டால் என்ன சொல்கிறாங்க, சார் பேனல் அமைச்சிருக்கோம் சார், பேனலில் வந்தோன்னே போட்டுறோம் சார், அங்கே ஒரு இது சொல்கிறாங்க. சொன்னோன்னே சரின்னு சொல்லுது கோர்ட்டு. பேனல் வந்து மாதக்கணக்கில் ஆகுது, கரூர் சம்பவத்துக்கு முன்னாடியே வந்துடுச்சு, இப்போ வரைக்கும் நியமிக்கல.
ஆமாம்.
கேட்டால் எங்களுக்கு இஷ்டம்னா உங்களுக்கு இஷ்டம்னா யார் நியமிக்கணும்? யார் உங்களுக்கு இஷ்டம்? முதலமைச்சருக்கு தெரியுமா அந்த அதிகாரிகள் யார் என்னன்னு? இல்லை உதயநிதிக்கு தெரியுமா? அப்போ இந்த கவர்மெண்ட் யாரால் ஆளப்படுது? எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இது. இப்போ பட்டியலில் இல்லைன்றீங்க, மூணு பேர் லிஸ்ட்டு இல்லாத யாருன்னு மத்திய பிரதேசத்துலேருந்து மூணு ஆஃபீஸர் லிஸ்ட் அனுப்பிச்சாங்களா? அந்த ஆள் தான் எதாவது பேசிகிட்டு இருக்காருன்னா நீங்களும் கேள்வி கேட்குறீங்க.
ஓகே சார், அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு, பொறுப்பு டிஜிபியை வச்சே இந்த தேர்தலை முடிக்க பார்க்குறாங்க திமுக.
அதெல்லாம் முடியாது. தேர்தல்னு அறிவிச்சிட்டா பிறகு பொறுப்பு டிஜிபியும் கிடையாது, யாரும் கிடையாது. அவங்க நியமிக்கிற ஆள் தான் டிஜிபி. இது தேர்தல் நடைமுறை. தேர்தல் தேதி அறிவிச்சதுலேருந்து எல்லாமே தேர்தல் ஆணையத்துக்கு கீழே போயிடும்.
ம்.
நீங்கள் காபந்து அரசு தான். அது வரைக்கும் ஏதாவது உருட்டலான்னு பார்க்குறாங்க, இதெல்லாம் நடக்காது. நீ நே டிஜிபியை நியமிச்சே ஆகணும். இப்போ சுப்ரீம் கோர்ட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க, பதில் சொல்லணும்ல. இப்போ அங்கே போய் சொல்ல சொல்லணும் பார்ப்போம். இந்த சி எஸ்ஐஆர் மாதிரி தான், எஸ்ஐஆரை வச்சுக்கிட்டு வாக்குரிமையை பறித்து கையில் விலங்கிட்டு வெளியில் நாட்டில் அனுப்பிடுவாங்கன்னு இங்கே உருட்டுறது. கோர்ட்டில் போயிட்டு சார் எஸ்ஐஆர் இல்லை சார், இப்போ நடத்த வேணாம் தான் சொன்னோம் அப்படின்னு அங்கே உருட்டுறது. வெற்றிகரமாக போயிடுச்சிங்க. ஆறரை கோடி பேருக்கும் போய் சேர்ந்துடுச்சு. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ அந்த மூணாவது படிவம் கீழே இதெல்லாம் நீ தேவைப்பட்டால் ஃபில் பண்ண, இல்லாட்டி தேவையில்லை, படிவம் ஃபில் பண்ணி கொடு, பேரே விட்டு போச்சா நடுவில் நாங்கள் லிஸ்ட்டு கொடுப்போம், சும்மா ஒவ்வொருத்தர் பேரும் காரணம் இல்லாமலாம் நாங்கள் தூக்கவே மாட்டோம். அதனால் இவர்கள் இஷ்டத்துக்கெலாம் ஆட முடியாது. சட்டத்தை மீறுற செயல் தெரியுதா?
ம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி வரைக்கும் தான் எல்லாருமே தப்பு பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு தீர்ப்புக்கு பிறகு கரெக்டாக இருக்குது. இவர் உட்காந்துட்டு உளறிக்கிட்டு இருக்காரு.
ஓகே.
அதனால் இந்த உளரெல்லாம் என்ன பிரச்சனைனா பத்திரிகைகள் இந்த லட்சத்தில் இருக்குது. இது சம்மந்தமாக விஷயம் தெரிஞ்சவனும் இல்லை. எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு, அண்ணாமலை கேட்குறாரு, அவர் காவல்துறையில் அவர் கேட்குறாரு. இல்லாட்டி மற்றவங்களாம் வந்து யாராவது வாய் திறக்கிறாங்களா பாருங்கள். இதுதான் பிரச்சனை.
ஓகே சார், அதிமுகவோட பொதுக்குழு வந்து டிசம்பரில் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஓபிஎஸ் மீண்டும் இணைவாரா அப்படின்ற ஒரு கேள்விக்கு
ஓபிஎஸ்ஸை பொதுச்செயலாளர் ஆக்க போகிறாங்க.
சரி சார், ஓபிஎஸ்ஸை உள்ளே அனுப்பிச்சு பொதுச்செயலாளர் ஆக்க போகிறாங்க.
உண்மையாக சார்.
செங்கோட்டையனை வந்து பொருளாளர் ஆக்க போகிறாங்க. வேறு யார்? டிடிவி. டிடிவிக்கு பெரிய பொறுப்பு ஒன்று புதுசாக ஒரு இது உருவாக்கி அந்த பதவி கொடுக்க போகிறாங்க. வேறு
சார் அவர் தனியாக கட்சியெலாம் ஆரம்பிக்க போகிறேன்ற மாதிரி பேசியிருக்காரு சார்.
அப்போ ஆரம்பிக்க போகிறாருல, அப்புறம் எப்படி அதிமுக இணைவார்?
அதான் சார், ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்காங்க சார்.
யாருக்கு? இன்னும் ரெண்டு மாதம், ஒரு மாதம் பொறுத்தோன்னா இன்னொரு ஒரு மாதம் டைம் கொடுப்பாரு.
அதிமுகவில் வந்து ஒரு மாதத்தில்.
இந்த அவர் கொடுத்தாருல பத்து நாள் கெடு, அப்புறம் கேட்டால் நான் கெடுவை கொடுக்கலன்ட்டார். இதெல்லாம் அப்படியே உருண்டுன்னே இருக்க வேண்டியதான். அந்த உருண்டுன்னே இருக்கிறதுக்கு இந்த மாதிரி உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் எல்லாம் வந்துட்டு ஓபிஎஸ் ஐயோயோ ஓபிஎஸ் ஐயோயோ செங்கோட்டையன் ஐயோ ஐயோயோ இதோ போகிறாரு, தாவேக்காக போகிறாரு, போட்டோம் ஒரு இளநீல ஸ்டாப் போட்டு கொடுத்துட்டு குடிச்சிட்டு அப்படி ஓரமாக உக்காருன்றுவாங்க. அதுவும் புஷியை எதிர்த்துட்டு உள்ளே போகிறார். புஷியை எதிர்த்தவங்க கதி என்ன ஆகும் தெரியுமா? விஜய் புஷியை மீறி ஒரு பிட்டை எடுத்து வைக்க மாட்டார். அது ஆதவாரு ஜானாரு யாராரு, புஷி தான் விஜய்க்கு. அதனால தான் இன்னைக்கு கட்சி அந்த லெவலில் இருக்குது. இல்லாட்டி கட்சி எங்கேயோ போயிருக்கும்.
ஓகே சார், இருபத்தொன்று தேர்தலுக்கு பிறகு எல்லா கட்சிகள்லையும் ஒரு ஒரு பிளவு வந்துட்டு இருக்கு. எல்லா கட்சியிலும் செகண்ட் லெவல் லீடர்ஸ் வந்து போயிட்டு தனியாக கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்கிறாங்க. சமீபத்தில் பாமகவினுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் கூட வந்து
அதான் அப்பா பிள்ளைக்கு சண்டை ஈகோவில் கிளாஷ் ஆகிடுச்சு, பிரிஞ்சுட்டாங்க. வேற எந்த கட்சி?
ஏன் சார் இப்படி இப்போ இவரு கூட ஓபிஎஸ் கூட தனியாக கட்சி ஆரம்பிக்க போகிறான்றாங்க.
ஓபிஎஸ்ஸை வெளியே துரத்தி விட்டாங்க, வேறு வழியில் கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு. வேற
ஒருங்கிணைஞ்சு திமுகவை எதிர்க்கிறதுக்கான ஒரு வலிமை இல்லையா சார்?
திமுகவில் போய் சேர போகிறாரு. வேற வேற என்ன?
ஓபிஎஸ்ஸா சார்? ஓபிஎஸ்ஸா சார்?
ஆமாம், ரெண்டு தொகுதி வாங்கிட்டு ரெண்டு எம்எல்ஏ சீட்டு வாங்கிட்டு அதுக்கு தான் அந்த கட்சி அதிமுக உரிமை மீட்பு கழகம். என்ன செய்ய போகிறீங்க? அதிமுக உரிமை மீட்க போகிறோம். என்ன செய்ய போகிறீங்க? திமுக கூட கூட்டணி போக போகிறோம். ரெண்டு எம்எல்ஏ சீட்டு கொடுப்பாங்க, உதயசூரியன் நிற்க போகிறோம், ரெட்டை இலையை எதிர்க்க போகிறோம். இதுக்கு பேர் அதிமுக உரிமை மீட்பு கழகம், அதிமுக அடிமைகள் கழகம்னு வச்சுக்கலாம். அதாவது ஒரு ஸ்டஃப்பு கூட இல்லாத ஒரு ஆள், சுயநலம் இருக்கிற வரைக்கும் சுயநலம், தன்னை மட்டும் நல்லா இருக்கணும், தான் குடும்பம் நல்லா இருக்கணும், தான் கூட இருக்கிறவனு கூட எதுவும் செய்யாத ஒரு இது. விவேக் படத்தில் சொல்லுவாங்க காமெடி, சேம் அதே கேட்டகரி.
ம்
அதனால தான் நீ சுற்றின்னு இருக்காரு தனியாக, இருப்பை காட்டிக்கிறது எதாவது பண்ணுறது, போய் போய் பிரதமரை பார்க்கலாம் ட்ரை பண்ணி யாரெல்லாம் பார்த்து கிட்டே சேர்க்கலாம். அவங்க சேர்க்கலன்னொன்னே இப்போ வந்துட்டு உரிமை மீட்பு கழகம் அதுன்னு சுற்றிக்கின்னு அடுத்து இப்போ பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு பயங்கரமான பிரளயம் வரப்போதும், சுனாமி வரப்போகுது.
ம்
ஏன்னா டிசம்பர் இருபத்தி நாலு தானே சுனாமி வந்தது, அதனால் டிசம்பர் பதினஞ்சு மேலே சுனாமி வரும். இப்போவே செங்கோட்டையனுங்க சேர்க்காம இருக்கிறதுக்கு இவரை வச்சு தான் பேசின்னு திமுக. கூட்டு வா, நீயும் வந்துக்கோ, ஆளுக்கு ஒரு எம்எல்ஏ கொடுக்குறோம், உதயசூரியனில் நில்லுங்க அப்படின்னு. அவனுக்கு லாபம் தானே? யோசிச்சு பாருங்கள். ஓபிஎஸ்ஸாக ஒரு பிள்ளையும் உதயசூரியனில் நின்னாங்கன்னா லாபம் தானே அவங்களுக்கு.
ம்
அந்த ஓட்டம் வரும், இவங்களும் ஓட்டம் வரும். ஏதாவது வச்சு ஓபிஎஸ் வச்சு திட்ட விட்டுன்னு இருக்கலாம். செங்கோட்டையன் வந்தால் செங்கோட்டையனை வச்சு திட்ட விட்டுன்னு இருக்கலாம். இந்த பத்திரிகைகளும் ஐயோ செங்கோட்டையன், ஐயோ ஐயோ எவ்வளோ பெரிய ஆள் செங்கோட்டையன் அப்படின்னு. நான் நான் உருட்டு உருட்டுனாங்க செங்கோட்டையன் வெளியே வந்தப்போ. ஏதாவது நடந்ததா?
அப்படியே செங்கோட்டையனை தூக்கி அப்படியே வச்சுட்டு அப்படியே இந்த கேசட்டு இது பண்ணுவாங்களா அந்த மாதிரி எடப்பாடியை பிடுங்கிட்டு செங்கோட்டையனை தூக்கி வச்சு சுவிட்சை ஆன் பண்ணி போ அப்படின்னு அதிமுக ஆப்ரேட் பண்ணுற மாதிரி லெவல்லாம் பேசுனாங்க. தெரியுதா? இதனால தான் கோபம் வருது. எவனா ஒருத்தன் ஏதாவது போட்டானா அது தூக்கி சுற்றுறது அப்படியே என்னாச்சு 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 இதாச்சு இதாச்சு அவ்வளோதான். ஒன்றும் நடக்காதுன்னு ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஓபிஎஸ்ஸுக்கு எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் சண்டை. அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஆளாக போவார் ஓபிஎஸ்ன்னு நான் சொன்னேன். என்ன நீங்கள் எப்படி பேசுகிறீங்க? அவர் தான் கட்சியே அவர்கிட்ட தான் வரப்போகுது. நாங்கள் ஐம்பது பேர் கூட போனால் பாருங்கன்னு அதான் நடந்தது. நமக்கு என்ன இவங்க மேலாம் கோபமா? அதெல்லாம் கிடையாது. இவர்கள் தான் ராமதாஸுக்கு என்ன சொன்னேன், கட்சி அன்புமணிகிட்ட போகும், ராமதாஸ் தனி கட்சி தொடங்குவார்னு சொன்னோன்னா இப்போ என்னாச்சு?
ஆமாம். தனி கட்சி தொடங்க போகிறதா பேசிகிட்டு இருக்காங்க.
இவரை நீக்கினாரா? என்னாச்சு? கட்சி பைலா, கட்சி நடைமுறை, இதுதான் எப்பவுமே பேசும். நம்ம விருப்பங்கள் பேசாது. அதுதான் அனலைஸ்ன்றது. அனலைஸ் பண்ணுறன்றது விருப்பு வெறுப்பு இல்லாமல் பண்ணணும்.
ம்.
அப்போது நம்ம பேசுறது எப்போவுமே நடக்கும்.
ஓகே.
அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பத்து பேர் சொல்லிட்டானா நம்மளும் சொல்லலாம். ஒருத்தர் இருக்கிறாரு, இன்றைக்கி ஒன்று சொல்லுவார், நாளைக்கு ஒன்று சொல்லுவார், வானிலை மாதிரி. இன்றைக்கி விஜய் வேலைக்கே ஆக மாட்டான்னாரு, நாளைக்கு விஜய் மாதிரி விஜய் வேறு லெவல்னுவார், இன்னொரு நாள் இவர் முதல்வர் ஆகிறத தடுக்கவே முடியாதுன்னுவார், இன்னொரு நாள் விஜய் அங்கே போனாலும் விளங்காதுன்னுவார். இப்படியே அனலைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நாளைக்கே விஜய்க்கு ஒரு கோடி, இன்னைக்கு இன்னைக்கு புதுசாக ஒட்டிக்கிறாங்க, ஒரு கோடி வாக்கு அடிக்கணும்.
ம்.
நாளைக்கே விஜய் ஆட்சிக்கு வர மாதிரி இருக்குதுன்னா தயவுதாட்சின்னு இல்லாமல் விஜய் ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பதிவு பண்ணணும்.
ஓகே.
அதெல்லாம் வரமாட்டாருங்க. இந்த இப்போ இன்னொரு பத்திரிகையாளர், அவருக்கு பிஜேபி பிடிக்காது, திமுகவுக்காக பேசியிருந்தார். இப்போ திமுகவையும் பிரச்சனை அவருக்கு. அதனால் என்ன பண்ணுறாருன்னா, விஜய் திமுகவுக்காக இப்படி பேசிக்கிட்டு இருந்தார், அப்புறம் திமுக பிடிக்காமல் போச்சு, பிஜேபி அவருக்கு எப்பவுமே பிடிக்காது.
திமுகவில் பேசிட்டு இருந்தார் சார். ம்.
அதனால் இப்போ என்ன பண்ணுறாருன்னா விஜய் பேச்சை டீகோட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஏன் நீங்களாம் பிச்சை வாங்கணும், அவர் வந்து பைக்கு இந்த விஷயம்லாம் ஏன் சொல்கிறாருன்னா அவர் வந்து அப்படி இப்படின்னு ஒட்டினுக்கிறார். கூட இன்னொருத்தர் ஆச்சரியக்குறி, எல்லாத்துக்குமே ஆச்சரியப்படுவார் அவர். அவர் இன்னைக்கு பேசினிருக்காரு. நம்மளாம் கூப்பிட்டு வாங்கன்னு வரமாட்டார், ஏன்னா போட்டு மெரிச்சிடுவோன்னு தெரியும், அதனால் டைம் இல்லாதுன்னுவார்.
ம்.
இதுதான் நிலமை.
சார்.
அதனால் அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ஓகே சார், கடைசியாக ஒரு கேள்வி. சிபிஐ விசாரணை வந்து ஆதவ் அர்ஜுனாவையும் நிர்மல் குமாரையும் bussy anand அவர்களையும் நேற்றுலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ரெண்டாவது நாளாக பண்ணுறாங்க. என்ன நடக்க போகுது சார் விசாரணையில்?
அது ஒரு ப்ராசஸ். விசாரிக்கணும், என்ன நடந்தது ஏது நடந்தது, நீங்கள் என்ன பண்ணீங்க, ஏன் போலீஸ் உங்கள்கிட்ட சொல்லிச்சா, ஏன் இப்படி வந்தீங்க, பன்னெண்டு மணிக்குன்னு சொல்லிட்டு ஏன் ஏழு மணிக்கு வந்தீங்க, இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு தெரிஞ்சு ஏன் போனீங்க, உங்கள் பஸ்ஸுடைய அகலம் என்ன, இந்த ரோட்டுக்குள்ளே பஸ்ஸு போகணும்னு தெரியுமா உங்களுக்கு, ஸ்டாம்பேட் ஆகிறது உங்களுக்கு தெரியுமா, பல கேள்வி கேட்பாங்க.
இல்லை, ரெண்டு நாளாக விசாரிக்கிறத பார்த்தா ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கு சார்.
அது ஒரு ஐம்பது நூறு கொஷின் இருக்குங்க. ஒவ்வொரு கொஷினையும் கேட்டு பதிவு பண்ணுவாங்க. பத்து கொஷினுக்கே ரெண்டு ஹவர் ஆகும்.
இன்னொன்று ஒருத்தர் எல்லோரும் ஒன்றா உட்கார வச்சா விசாரிப்பாங்க. ஒருத்தர் முடிச்சு ஒருத்தர், ஒருத்தர் முடிச்சு ஒருத்தர், அதனால் லேட் ஆகும். போலீஸ் விசாரணைலாம் போனது இல்லைல்ல?
ஓகே சார். இல்லை சார்.
எங்கேயாவது தப்பாக பேசி வம்பிழுங்க, நீ கூப்பிடுவாங்க. ஒரு நாற்பது ஐம்பது கேள்வி வச்சு எல்லாம் இது பண்ணுவாங்க. முதல்ல உங்கள் இதுலேருந்து ஆரம்பிப்பாங்க. எங்கே படிச்சீங்க, குடும்பத்தில் எத்தனை பேர், அப்படிலாம் ஆரம்பித்து தான் போவோம்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.